ஏ ஒருத்தோமம் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா இல்ல என்னாச்சுன்னு கேக்க கூடாதா கேட்கலன்னு சொல்லாம விட்டுற போறீங்க ஏன் நீயா கேட்க கூடாதா சரி கேக்கிற என்ன ஆச்சு அத ஏயா கேக்குற சரி கேக்கல ஊற்று கேளியா அட சொல்லுய்யா நான் ஒரு வக்கீல் உனக்கு தெரியல நீ சொல்லித்தான் தெரியும் நான் கோர்ட்டுக்கு போறது இல்லைன்னு உனக்கு தெரியல ரொம்ப நாளா போறது இல்லைன்னு தெரியும் என்ன நக்கலா ஏன் ரொம்ப நாளா கோர்ட்டுக்கு போறது இல்லைன்னு உனக்கு தெரியல தெரியும் ஐயா உனக்கே தெரிஞ்ச இந்த விஷயம் என் பொண்டாட்டிக்கும் தெரிஞ்சிருக்கணும் இல்ல தெரிஞ்சிருக்கு என் பொண்ணுங்களோட சேர்ந்து அவளையும் என்ன கலாட்டா பண்றாயா அச்சியிலே உன் பொண்டாட்டி சரியில்லையா

உனக்கு தான் வியாதி இருக்கு எனக்கு நான் பட்டாளத்துல இருந்த போது எதிரிகளை எப்படி விரட்டி அடிச்சிருக்கேன் பக்கத்து விட்டு வக்கீல் நீ உன்னை விரட்டி அடிக்க என் கைவச இருக்கிற ஒரே பீரங்கி இதா ஓடிடுவேன்

வேலக்கார நாயே என்ன தைரியம் இருந்தா இந்த ராஜசிங்க மங்கள ரகுநாத உடையாருடைய ஒரே பொண்ண நீ காதலிப்ப? மன்னிச்சுங்க நான் உங்கு விட்டு வேலக்கார உங்களுக்கு துரோ ATP சொந்தக்கார நீங்க தான் எனக்கு சோர் போட்டுங்க நீங்க தான் படிக்க வெச்சீங்க அதுக்கு நன்றி கடற தான் உங்க பொண்ணை காதலிச்சிட்டேன் உனக்கு நான் போட்டது பிச்சை எனக்கு நீ செஞ்சது துரோகம் அப்படி எல்லாம் சொல்லாதீங்கய்யா கடைசி வரைக்கும் உங்க பொண்ணை கண் கலங்காம காப்பற நான் தயார் வக்கீல் படிப்பு படிச்சுட்டோங்கிற திமிரல பேசுறியா அந்த படிப்பை நான் போட்ட பிச்சடா அப்படி நீங்க சொன்ன இந்த நான் மாட்டேன் வேற ஏதாவது தொழில் செஞ்சு உங்க நான் காப்பாத்துவேன் என்ன தேங்காமுடி மலரும் நினைவுகளா தேங்காய் தேங்காமுடிதான் நான் என் வக்கீல் படிப்பையே மறந்துட்டேன் பாரு அதனால தேங்காய்முடி தான் கோர்ட்டு வாசப்படியே மிதிக்கல பாரு அதனால தேங்காய் மொடி தான் இருபது வருஷமா இந்த கையால கேஸ் கட்டியே பிடிக்கல பாரு அதனால தேங்காய்முடி தான் அம்மா ஆனா இதெல்லாம் எதுக்காக உன்ன காதலிச்ச குத்தத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாவத்துக்காக படிச்ச படிப்பு மறந்துட கூடாதுன்னு அப்பப்போ வீட்டுல நானே ஒரு கேச உருவாக்கி நானே ஆரோக்கியம் பண்ற தேங்காய் தேங்காய்முடின்னு சொல்ல மாட்டோ நீ சொல்லுவ அப்பா கேட்டு பேச சாரிப்பா அப்பாவா

குட் மார்னிங் என்ன மேரி காலங்காத்தால தொந்தரவு பண்றேன்

நீ ஏதோ வக்கீல் தினம் காலங்காரத்தான் எழுந்திருந்த எக்ஸைஸ்லாம் பண்றாரு சொன்னேன் ஆளையே காணும் பண்ணி முடிச்சுட்டார

ஐஸ் வெரி பாத்தியா பக்கி என்ன பிரமாதமா எக்ஸசைஸ் பண்றேன் இத மாதிரியே பண்ணி டெய்லி பக்கெட் பெக்கெட் தான் வேறு வெளியில போச்சுன்னா உடம்பு துரும்பா இளைச்சரும்

நான்தான் போன் எடுத்துட்டு அப்புறம் ஏன் மன்னிச்சிட்டே இருக்கீங்க இதுக்கு மன்னிக்கிது வாச்சலியே நீங்க வாங்கு வெளியல நான் டான்ஸ் ஆட தயாரா இல்ல சேவிக்கி நமுகம் வாங்க வெளியல यार நீங்க உங்களுக்கு என்ன வேணும் இருந்து வரேன். એમ அப்புறமா வாங்க. நீங்க இருக்கீங்களே, எனக்கு அது போதும். உங்க மாடு கேக்கணும்? எத்தனை மாடு இருக்கும்? எத்தனை பசு, எத்தனை எருமை இருக்குங்க தெரியாதா? அதுவும் கேக்கணும்? "சுமார் எத்தனை படி தான் கேக்கணும்? என்ன சார் நீங்க? எதுக்கு கேக்கணும், கேக்கணும்ங்கறீங்க? நீங்க தான் கேக்கணும்? அது உங்க பொண்டಾಟே தான் கேக்கணுமா?

இந்த சோடா பொடி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியிருக்கு அய்யயோ என்னங்க நீங்க உள்ளே வந்துட்டீங்க எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு அதனால தான் வந்தேன் கொடுங்க இது தண்ணி ரொம்ப நல்லா இருக்கு うん ஏன் தாக நீங்க பசிக்குதுன்னு சொன்னீங்களே நீங்க சாப்பிடுங்க அப்ப நீங்க போய்டறீங்களா நான் உட்கார்ந்திட்டே கேள்வி நீங்க சாப்டிட்டே பதில் சொல்லுங்க ஏ விருந்தாடி வந்திருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கப்படாதா நீங்க இவ்வளவு அன்பா கேக்குறீங்க சாப்பிடலா வார்த்தப்பட மாட்டீங்களா பிடிங்க அத கொண்டாங்க பார ஆ ஓ இதையும் பிடிங்க இப்போ உங்களுக்கு பசமாடு எப்படி கண்ணு கட்டி போடுதுன்னு தெரியுமா கண்ணு போது நீங்க பாத்துக்கிங்களே சனியனே முண்டா சடபுடி தனியா இருக்கற ஆம்பள கிட்ட என்ன கேள்வி கேக்குறேன்னு கூடது எழுந்து வெளிய போடு சாப்பிட்டு போறேனே

உங்கள் அம்மா வந்து எடுத்து நானே எடுத்துட்டு போறேன் என்ன வக்கீல் சார் காலையிலிருந்து வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பிசி போன இருக்கு வெளியில தலையே காட்டல என் பொண்டாட்டி நான் வெளியில போறேன் வீட்டை ஜாகிரதையா பாத்துக்கடா அப்படின்னு ஆர்டர் போட்டுட்ட பொறுப்பு இல்லாம சுத்தி கிட்டு இருக்க முடியுமா அதான் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஜாகிரதையா வீட்டை பாத்துக்கிட்டேன் அப்படியா... சொல்லுங்க உங்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கு யாராவது வந்திருப்பாங்க உங்க வீடுதான் உங்களை பார்த்தேனே தென்னையா பத்தொன்பது பதினெட்டு வயசுல ஒரு சின்ன பொண்ணா பதினேழு பதினாறுவா இருக்குமா

அவன் இந்த வீட்ல மூணு நாலு மணி நேரம் இல்ல மூணே நிமிஷம்தான் இருந்தா இல்ல வக்கீல் உங்களுக்கு மூணு நிமிஷமா போயிருக்கு என்ன கலகலப்பு இந்த ஆடு மாடு இதுக்கெல்லாம் வயத்த வரி வருமானம் கேட்டா திடீர்னு பாரு அந்த கடவிக்கு தாகம் எடுத்துருச்சு தண்ணி தாகம் தான் தண்ணி தாகம்தான் தாக எடுத்துருச்சா வீட்டுக்குள்ள வந்தா எனக்கு வச்சிருந்த தோசைய அவ எடுத்து சாப்பிட்டு போய் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பண்ணி வச்சிருந்த தோசையை அவங்களுக்கு குடுத்துட்டீங்களா நீங்க பட்டினியா வரீங்க பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க சின்ன பொண்ணு வேண்டப்பட்ட பொண்ணு வீடு தேடி வந்துட்டா வெறும் வயிற்றோட அனுப்ப முடியுமா வெறும் வயிற்றோட அனுப்ப முடியுமா வா ஐயோ இங்க வாயா மிலட்ரி சார் எத்தனை நாளா என் பொண்டாட்டி முன்னாடி என்ன மாட்டி விண்ணுன்னு கரங்காட்டிக்கிட்டு இருந்தீங்க ஐயையோ வக்கீலு நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க இந்த சின்ன பொண்ணு விஷயத்தை நீங்க உங்க பொண்டாட்டி பொண்டாட்டிகிட்ட மறைச்சிருப்பீங்கன்னு எனக்கு இப்படி தெரியும் இன்ஃபேக்ட் நான் மத்தியானமே தெளிபோன் பண்ணேன் மணி அடிச்சுக்கிட்டே இருந்தது யாரும் எடுக்கல சரி ஒரு கால் நீங்க பிஸியா இருப்பீங்களோன்னு விட்டுட்டேன் இந்த விஷயத்துல நீங்க என்ன சார் இது உங்க வீடு நீங்களாச்சு உங்க பொண்டாட்டியாச்சு வந்தாலே அந்த சின்ன பொண்ணாச்சு சின்ன சார் பின்னாலேயே வாங்க

குலிக்காரம் பரம்பரையை சேர்ந்தவன் உள்ள படுப்பேன் வராண்டால படுப்பேன் ரோட்ல படுப்பேன் என்ன வக்கீல் சார் போர்வே தலகாணியோட வராண்டாக்கு வந்துட்டீங்களா சந்தோஷம் தானே பின்ன என்ன சார் ஒரு நாளை போல இருட்டப்படாதுங்கிற மணி ஏழு அடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வர்றிய போர் அடிக்காது ஓ பொண்டாட்டி அதுதான் இப்படி ஒரு பிரச்சனையை கலைப்பு விட்டேன் கேட்கலாம் வாயா பேசாம வீட்டுக்கு போயா இன்னைக்கு நான் போக போறது இல்லையா வீட்டுக்கு போயாங்கிற போக மாட்டேயா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க வேற ஒரு ஆட்டத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படும் என்னையா சொல்ற நீ பட்டாளத்துல இருந்து இருந்து உனக்கு குடும்ப வாழ்க்கையே மறந்து போயிடுச்சு ஊடலும் மறந்து போயிடுச்சு பேசாம அந்த செடிக்கு பின்னாடி நல்லு மத்ததெல்லாம் தானா புரியும் நான் வராண்டாலும் பணியில படுக்க போறேன் மழை வந்தாலும் வரலாம் வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம்

அம்மாவுக்கு அந்த சென்ட் மேலே பதினாறு வயசு மீனும் குட்டி மீனு பஞ்சு மிட்டாய் சாப்பிடுமா என்னமா கோவம் அந்த சென்ட் விற்கிற கூப்பிட்டு

உனக்கு கோபம் வந்தா நமக்குள்ள ஒரு சண்டை வரும் ஒரு சண்டை வந்தா அன்னைக்கு ராத்திரி என்ன நடக்கும் அது எனக்கு மட்டும்தானே தெரியும் அடியா தடி மனசூனு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா அடிய อยู่อะไรอยู่กันบอดดี้อะ